இருந்து அஜின் அப்படிங்கிறவர் கேட்டிருந்தாரு. ஸோ இருபத்தி நாலு நாலு தொண்ணூத்தி நாலு ஐந்து ஐம்பத்தி ஏழு ஏஎம். ஸோ மேஷ லக்னம், கன்னிராசி, உத்திரம் நட்சத்திரம் கிடையாது, அஸ்த நட்சத்திரம். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சுய நட்சத்திரத்தில் உட்கார்ந்து நிற்கிது சந்திரன், பலமாக தான் நிற்கிது. சந்திரன் ஆறாம் இடத்தில் மறைவு எடுத்துக்க வேண்டாம். இங்க வளர்பிறை சந்திரன், ஸோ சூப்பரா உட்கார்ந்து நிற்கிது சந்திரன். சரிங்களா? ஸோ ஆக சந்திரன் பலமா நிற்கிது. சந்திரனுடைய கேந்திரம் ஏழாம் பாகத்துல செவ்வாய் பலமா நிற்கிது. இதுவும் சூப்பரு ஜாதகம், சூப்பரான ஜாதகம். சரிங்களா? இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது ராகு திசை போகுது. ராகு திசை உங்களுக்கு சூப்பரான திசை தான். எட்டாம் பாவத்தில் ராகு இருந்தால் செய்யும் நன்மை. வீடியோ போடலாமா அந்த ஜாதகத்துக்கு? ஆறு எட்டு பன்னெண்டில் மறையும் ராகு கேதுகள் எப்போது நன்மை தரும்? இந்த இப்போது நன்மை தரும். ராகு நின்ற வீட்டின் அதிபதி செவ்வாய் சந்திரனுடைய பார்வையில் அமர்ந்து நிற்கும் பட்சத்தில், குருவோட வீட்டில் இருக்கும் பட்சத்தில் மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும் ஜாதகம். அருமையான ஜாதகம். சரிங்களா? ராகு திசை போயிட்டு இருக்கு. இதுல சந்திர புத்தி போதுங்க. சந்திர புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் போகுது. எந்த மந்த்துங்க? மாசம் வந்து இருபத்தி ஆமா இருபத்தஞ்சு, இந்த ஒரு வருடம் போகணுங்க. ஓகேவா? சந்திர புத்தி போகட்டும். அடுத்து செவ்வாய் புத்தியில அரசு வேலை அமைப்புலாம் தெளிவாக கொடுத்துரும். இது அப்படியே கண்டினியூ ஆகும். ராகு திசை முடிஞ்சு குரு திசையிலையும் அப்படியே கண்டினியூ ஆகும். சூரிய குரு தொடர்புல நிற்கும் போது கண்டிப்பா அந்த சூரிய சிவராஜ் யோகம்லாம் நிற்கிது. ஒரு நல்ல ஒரு போஸ்டிங்க்கு போகக்கூடிய ஜாதகம் தான். ஓகேவா? ஸோ அதனால இந்த ஒரு வருடம் ப்ரிப்பேர் பண்ணுங்க ஜாபுக்காக. அந்த ஏஜை பார்த்துக்குங்க, ப்ரிப்பேர் பண்ணுங்க, சூப்பராக போகும். ஓகேங்களா? அரசு வேலை கன்ஃபார்மாக உண்டு. அடுத்தது வேற என்ன கேட்டீங்க கேள்வி? இது ஒன்று தானா? ஒய்ஃப் பற்றி கேட்டீங்களா? ம் மேரேஜ் மேரேஜ் எப்போன்னு கேட்டிருக்கிறீங்க. மேரேஜ் எப்போ? மேரேஜ் எப்போ? சந்திர புத்தி சந்திரன் சுய சுயசாரம் வாங்கி நிற்கிது. இப்பயா? இப்ப இல்லை. சரி, அடுத்தது செவ்வாய். செவ்வாய் உங்களுக்கு சனியினுடைய நட்சத்திரம் இல்லை. அடுத்த வருடம் தாங்க. ஓகேங்களா? இந்த வருடத்தை விட்டுருங்க. சந்திரன் உங்களுக்கு பெருசாக வேலை செய்ய முடியாது இன்னைய காலகட்டம், அதுவும் ஒரு காரணம். ஓகே, கேதுவினுடைய தொடர்பு மேசராசி, சாரி இப்போ கன்னிராசிக்குள்ள உள்ள வரார் கேது பகவான். ஸோ அதனால கொஞ்சம் செயல் இழக்கும். அதனாலையும் சந்திரனுடைய பெரிய ஈடுபாடு கொடுக்க முடியாது திருமணம் எதுவாக இருந்தாலும். அதனால சந்திர புத்தி முடியட்டும். செவ்வாய் புத்தியினுடைய சில அந்தரங்கள்ல கண்டிப்பாக கொடுக்கும். நெக்ஸ்ட் இயர் கன்ஃபார்மாக மேரேஜ் நடந்துடும். அந்த குரு புத்தியெல்லாம் தொட்டுச்சுன்னா மேரேஜுக்கெல்லாம் உள்ளே போயிடலாம். சரிங்களா? உங்களுக்கு ஏழாம் பாவகம் சுபத்துவமாக நிற்கிது. ஏழாம் பாவகாதிபதி சுக்கிரன் உங்களுக்கு ஆட்சியாக நிற்கிறார். ராகு கேது இந்த இடத்துல கிரகணம். நீங்க கேள்வி இப்படி கேட்டிருக்கணும், இதுதான் ஜாதகத்தில் கிரகணமா? சுக்கிரன் கேதுவோட இணைஞ்சு நிற்கிறார், இது கிரகணமாங்கிற கேள்வி கேட்டிருக்கணும். இது கிரகணம் கிடையாது. சுக்கிரனோ அல்லது சுக்கிரன் ராகு கேதுவோட இணைஞ்சு கிரகணமானாலோ அல்லது சுக்கிரன் சூரியனோட அஸ்தங்கமாக இருந்தாலோ அந்த இடத்துல அந்த வீட்டின் அதிபதி ஆட்சியா இருந்துச்சுன்னா அது கிரகண தோஷம். இந்த இடத்துல சுக்கிரன் ஆட்சி ஆனா கேதுவோட கிரகணமாக இருந்தாலும் சுக்கிரனுக்கு பலம் உண்டு. சரிங்களா? ஸோ அதனால பயப்பட வேண்டாம், திருமணம் உண்டு. குரு தசையில சூப்பரா போகும், நல்ல மனைவி வருவாங்க உங்களுக்கு, கவலைப்படாதீங்க. சரிங்களா? நன்றி.